இதே நேரம் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்த கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்ட தீர்மானம் என்பதான தகவல். பேரிடரை தொடர்ந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பதற்கான உதவிகளை பெறுவதற்காக சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். உலக வங்கி மற்றும் தொடர்புடைய அரசு நிறுவனங்களால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மதிப்பீடுகள் முடிந்த பின்னர் இந்த மாநாடு கூட்டப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நாட்டில் ஏற்பட்டிருந்த பேரிடரில் இதுவரை 600க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிற நிலையில் அமைச்சர் இது பற்றி சில தகவல்களை வெளிப்படுத்துகிறார். எனவே நெடுஞ்சாலைகள், மின் இணைப்புகள், நீர்ப்பாசன குளங்கள் மற்றும் கால்வாய்கள் மற்றும் கட்டிடங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகளுக்கு பெரும் சேதங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. சுமார் 6 முதல் 7 பில்லியன் டாலர் வரையான சேதம் ஏற்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் மதிப்பிட்டிருக்கிறார். மீள்கட்டமைப்புக்கான நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்காக ஏற்கனவே நிவாரண நிதியம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியத்துக்கு இதுவரை 3.4 பில்லியன் ரூபாய் நன்கொடையாக கிடைத்திருப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு கூறியிருப்பது முக்கியமான தகவல்.